என் அன்பு பிள்ளையே, மன நிம்மதி பெற தினமும் இதை கடைபிடி. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உடைந்து போகாதே. உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டென்றால் உன்னை உருவாக்குவதற்கு பல தருணங்கள் காத்திருக்கிறது. முடியாது என்றால் மாற்ற வேண்டியது இலக்கை அல்ல, முயற்சிக்கும் முறையை மாற்றினாலே போதும். நம்மை படைத்தவனின் உதவி நமக்கு சரியான நேரத்தில் கிடைத்தே தீரும். கடவுள் உனக்கு கஷ்டம் தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளனர் என்பதை நீ உணரத்தான். நீ கஷ்டத்தில் இருக்கும் போதோ உடைந்து உட்கார்ந்திருக்கும் போதோ யாரோ ஒருவரால் ஒரு வாய்ப்போ உதவியோ கிடைக்கும். அதுதான் கடவுள். தனித்து போராடி கிடைக்கும் வெற்றிக்கு தனித்திமிர் உண்டு. யாரிடமும் போராடாதே, எவரிடமும் விவாதிக்காதே. வாழ்வது சில காலம், நடப்பது நடக்கட்டும் என அமைதியாக கடந்து செல். ஏனெனில் வாழ்க்கையில் நிரந்தரமான சந்தோஷமும் இல்லை, நிரந்தரமான வேதனை என்பதும் இல்லை. இதுவும் கடந்து போகும் என்பதை மட்டும் நம்பு. எதை நீங்கள் பெற்றாலும் எதை நீங்கள் இழந்தாலும் அது இறுதியானது அல்ல. ஏனெனில் வாழ்க்கையில் நிரந்தரமான சந்தோஷமும் இல்லை, நிரந்தரமான வேதனை என்பதும் இல்லை. நீ நம்பின நண்பர்களே உனக்கு துரோகிகளானாலும், உன்னை முதுகில் குத்தினாலும், ஊரே உனக்கு பகையானாலும், உலகமே உன்னை வெறுத்தாலும், வினை வந்து உன்னை சூழ்ந்து கொண்டாலும் உன் அப்பன் முருகன் இருக்கிறான் என்பதை மட்டும் மறவாதே. அடுத்தவருக்கு கொடுத்து ஏழை ஆனால் கூட அடுத்தவரதை எடுத்து பணக்காரனாகக்கூடாது. கொடுத்த தர்மம் கைவிடாது, எடுத்தது பாவம் கை கொடுக்காது எப்பொழுதுமே. நீ வீணாக உன்னை குழப்பி உன் மனதை கஷ்டப்படுத்தாதே. எல்லாம் நான் அறிவேன். உன்னை மகிழ்ச்சிப்படுத்தவே உன்னை பார்க்க இன்று வந்துள்ளேன்.